சார் அதான் சொன்னேனே, இது வந்து எனக்கு முதல் படம்ன்றதுனால அவங்க எப்படி என்கிட்ட நடந்துக்கிட்டாங்க, இப்படி தான் நடந்துப்பாங்களான்றது எனக்கு தெரியல. இதான் ஃபஸ்ட்டு படம்ன்றதுனால. ஸோ அடுத்த படத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் தெளிவாக இருப்பேன். சில தெளிவான சில கேள்விகள் கேட்க முடியும் உங்களை.
பரத் சார், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. நீங்கள் வந்து நிறைய நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கீங்க. பட் அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும். மேபி ஹீரோயின்காக ஏதாச்சும் ஒரு விஷயம் ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி ஒரு சப்ஜெக்டாக இருக்கும். பட் இப்போ உள்ள உங்க கூட நடித்த சக நடிகர்கள் வந்து ஹீரோவாக இருந்தவங்க எல்லாருமே இப்போ மெயினாக முழுக்க முழுக்க நெகட்டிவ் வில்லனாவே பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. இன்கேஸ் ஃபியூச்சரில் நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு ஐடியா இருக்கா?
கண்டிப்பாக பண்ணுவேன் சார் நான். பட் அந்த மொத்தம் நெகட்டிவ் கதாபாத்திரமும் என் மேலே இருக்கணும். அந்த பிரிஞ்சு பிரிஞ்சுலாம் இருக்கக்கூடாது. இப்போது அருண் விஜய் பண்ணார்ல அஜித் சார் படத்தில், ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, நல்ல டேரக்டர் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நம்ம பண்ணுற ஒரு எஃபர்ட், நம்ம போடுற அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக போய் சேரும். இல்லைன்னா சும்மா ஏனோ தானோன்னு பண்ணுறது வேஸ்ட். கண்டிப்பாக பண்ணுவேன் சார். ஏன்னா இன்ஃபேக்ட் ஏதோ ஒரு இன்டர்வியூவில் கூட ஒரு விஜய் சேதுபதி கூட சொல்லியிருப்பார், நெகட்டிவாக பண்ணுறது தான் இன்னும் ஆக்சுவலாக மீட்டர் அதிகம், இன்னும் நிறையா பெர்ஃபார்ம் பண்ணலாம், இன்னும் எக்ஸ்ட்ராவாக வந்து நம்மளால் வந்துட்டு ஒரு ஸ்டெப் போய் பெர்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக நான் பண்ணுவேன்.
டைரக்ட் சார், டைலாக் ரைட்டரு, இந்த படத்துக்கு டைலாக்
வெறும் இந்த 4 பேர் தானே, இந்த சைடெல்லாம் சைலண்ட்டாக இருக்காங்களே.
புரியல புரியல, சொல்லுங்கள்.
சார் இது
இந்த படத்துக்கு டைலாக் ரைட்டர் வந்து ஜெகன் கவிராஜ்.
இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியில் மூவிலாம் சரியில்லை அப்படின்னு மற்ற இண்டஸ்ட்ரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு 2 வீக்ஸாக பார்த்தீங்கன்னா சின்ன படங்கள் வந்து டைலாக்கும் சரி படமும் சரி எல்லாருமே உட்கார வச்சு ஒரு கதைக்களமாக காட்டிட்டு இருக்கீங்க. அதில் முக்கியமாக அபிராமி தான் அவர் சொன்ன மாதிரி. அதில் அவங்க அந்த துப்பாக்கி எடுக்கிற லாஸ்ட் சீனில் ஒரு டைலாக் சொல்லியிருப்பாங்க, அது கரெக்டாக அந்த இடம் புரிஞ்சிருந்தது. அதை எப்படி சூஸ் பண்ணீங்கன்னு தெரியல.
இல்லை, அது வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். முதல்ல டிஸ்கஸ் பண்ணிட்டு இது அதிகமாக வந்து நான் இவர்கிட்ட ஜெகன் கிட்ட தான் நிறைய டிஸ்கஸ் பண்ணுவேன். ஸோ அப்போது வந்து பிளான் பண்ணும்போது இப்படி இப்படி பண்ணலாமான்னு கேட்டேன். ஸோ உடனே அதுக்கேற்ற மாதிரி ஒரு டைலாக் அவர் தான் சொன்னார் அந்த இடத்துல. ஸோ அது பொருத்தமாக இருந்துச்சு கதைக்கு.
சார் ஒரு கேள்வி. அது இந்த சர்டிஃபிகேட், சென்சார் சர்டிஃபிகேட் பற்றி தான். இப்போது ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க, நீங்கள் பேசாமல் வந்துட்டீங்கன்னு சொன்னீங்க. பட் இதே மாதிரி சூப்பர் ஸ்டார் படங்கள், அப்புறம் பெரிய டைரக்டர் சங்கர் போன்ற படங்கள்லாம் இதை விட பெரிய வன்முறைகள்லாம் இருக்குது, படங்கள்ல இருக்குது. பட் அதை பற்றி அதுக்கு வந்து யூ சர்டிஃபிகேட்டே கொடுக்குறாங்க. அதை பற்றி நீங்கள் ஏன் நீங்கள் ஃபைட் பண்ணாமல் வந்தீங்க? உங்களுக்கு யாராவது அட்வைஸ் பண்ணலையா? அதை பற்றி நீங்கள் இப்போ அந்த மாதிரி பெரிய டைரக்டர் பெரிய படங்களுக்கு கொடுக்குறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை
இப்போ பெரிய ஹீரோக்கள் படங்களுக்கு you certificate கொடுத்துட்றாங்க. அது எத்தனை பேரை கொண்டாலும் சரி, 100 பேரை கொள்றாங்க, 1000 பேரை கொள்றாங்க, அந்த மாதிரிலாம் நடக்குது. அதுக்கெல்லாம் you certificate கொடுக்குறாங்க. பட்டு இதில் வந்து அவ்வளோ பெரிய வன்முறையெல்லாம் ஒன்றும் இருந்த மாதிரிலாம் தெரியல. துப்பாக்கி சூடு மட்டும் தான் தெரியுது, வேறு ஒன்றும் தெரியல. ஒவ்வொரு படத்தில் 1000 துப்பாக்கி, பலாயிரம் துப்பாக்கி, பீரங்கெல்லாம் கொண்டு வந்து சுடுறாங்க. ஆனால் இந்த படத்தில் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இதுக்கு you certificate கொடுக்காததுக்கு நீங்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்ணீங்க? உங்கள் படக்குழுவோட எண்ணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம்.
சார், இது வந்து என்னென்னா, இப்போ இந்த கதை இப்போ ஏற்கனவே சொன்னதான். எனக்கு வந்து என்னென்னா, இப்போ நீங்கள் கண்டென்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால நான் இந்த ஏ யூ எல்லாம் பற்றி கவலைப்படல ஃபஸ்ட்டு. இன்னொன்று வந்து இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க பார்க்குற படமே இல்லை, இது ஒரு மெச்சூர்டு ஆடியன்ஸ் பார்க்குற படம் தான். அது யூஏ கிடச்சிருந்தா சந்தோஷப்பட்டிருப்பேன்.
இல்லை இல்லை, பெரிய ஹீரோக்கள் பெரிய
இல்லை சார், அதை பற்றி நான் எனக்கு என்ன சார் தெரியும்? நான் இப்போ தானே வந்திருக்கேன் ஃபீல்டுக்கு.
சார்.
கேட்டேன் சார், அந்த டிஸ்கஷன் அவங்க வரல. அவங்க இப்போ அந்த டிஸ்கஷனுக்கே அவங்க வரல.
சார், ஆல்ரெடி கேட்ட கொஷினோட ஒரு கண்டினியூஷன் தான் இது. நீங்கள் துப்பாக்கி வச்சு இது எல்லாத்துக்குமே தீர்வுன்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. பட் இந்த கதையை டிசைன் பண்ணும்போது நீங்கள் வேற ஒரு மல்டிபிள், ஐ மீன், ஒரு கிளைமேக்ஸும் யோசிச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ அப்படி இருந்ததுன்னா இது நீங்கள் என்னவா யோசிச்சிருந்துருக்கீங்க? இந்த துப்பாக்கின்னு ஒன்று இல்லாமல் இது எல்லா பிரச்சனைக்கும் என்ன தீர்வா, ஆல்டர்னேட்டிவாக என்ன கிளைமேக்ஸ் யோசிச்சிங்க?
தெரியல எனக்கு, அந்த மாதிரி ஐடியாவே இல்லை. இப்போ நீங்கள் பார்ட் 2ல் வந்து கண்டிப்பாக வன்முறை வந்து தீர்வு இல்லைன்றதை கண்டிப்பாக சொல்லுவேன்.
பரத் சார், பரத் சார், பாய்ஸ் படத்தில் அறிமுகமானீங்க. அதே படத்தை தான் சித்தார்த் அறிமுகமானார். உங்கள் படமும் 13ஆம் தேதி ரிலீஸு, சித்தார்த் படமும் மிஸ் you release. இந்த போட்டி எப்படி பார்க்குறீங்க?
நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? வாழ்த்துக்கள் நண்பா, அவ்வளோதான். அதான் சார், அவர் படமாக இருக்கட்டும் நம்ம படமாக இருக்கட்டும், நம்ம நல்ல படங்கள் ஓடட்டும் சார், அவ்வளோதான். வாழ்த்துக்கள்.